நான் புராண கதை சொல்லவில்லை. எழுதப்பட்ட வரலாற்று உண்மைகளை இந்த மேடையின் வாயிலாக சங்கிகளிடம் பேசுவது எங்கள் நோக்கமல்ல. நாங்கள் மதுரை மக்களிடம் பேசுகிறோம். தமிழ்நாட்டு மக்களின் மனசாட்சியோடு உரையாடுவதுதான் மார்க்சிஸ்டுகள் செய்கிற ஒரே பணி. எங்களுக்கு எந்த அரசியல் நோக்கமும் கிடையாது, குறுகிய அரசியல் நோக்கம் கிடையாது. திருப்பரங்குன்றத்தில் வேர்க்கோட்டம் ஆரம்பித்த 3000 ஆண்டுக்கு முன்பு இருந்து ஒவ்வொரு கட்டடமாக எப்படி கட்டப்பட்டு வந்தது என்பதற்கு மிக மிக துல்லியமான வரலாற்று ஆதாரம் இருக்கிறது. இவ்வளவு மண்டபங்கள், இவ்வளவு தூண்கள், ஒவ்வொரு தூணுக்கும் ஒரு வரலாறு இருக்கிற பொழுது, இவ்வளவு வரலாறு இருக்கிற பொழுதே ஒரு கதையை கட்டிக்கிட்டு ஒரு ஆள் வர்றாங்க இருந்து. 41 கல்வெட்டு இருக்கிறது திருப்பரங்குன்றத்தில். எனக்கு தெரிந்து எந்த கோவில் தலங்களிலும் 41 கல்வெட்டுகள் கிடையாது. 41 கல்வெட்டு, 3000 ஆண்டுகளாக எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள் 41 கல்வெட்டுக்கள் இருக்கிறது. நீங்க திருப்பரங்குன்றம் கோவில்ல எங்க தீபம் போடணும், முருகனுக்கு தீபத்துக்கு திரி எதிலிருந்து எடுக்கணும், எதுக்கு நெய், என்ன நெய் ஊத்தணும் அப்படின்றத உள்பட எழுதி வச்சிருக்கான். தாமரை உருக்கி நூலெடுத்து தனிப்பசுவின் நெய்யுருக்கி தூண்டா விளக்கரியும் சுப்பையா சந்நிதியில் என்று எழுதியிருக்கிறான். தமிழ் சமூகத்தினுடைய மிக மிக முக்கியமான வரலாற்று உணர்வினுடைய வெளிப்பாடாக திருப்பரங்குன்றம் இருக்கிறது.